அனைவருக்கும் வணக்கம். 60 வயதை நெருங்கிவிட்டார் நகைச்சுவை நடிகர் Charlie. இவரின் அப்பா ஒரு ஆசிரியர், அதுவும் மிகவும் கண்டிப்பான ஆசிரியர். கோவில்பட்டி நாடார் உயர்நிலைப் பள்ளியில் 1980களின் காலகட்டத்தில் தங்கசாமி ஆசிரியர் என்றால் மாணவர்கள் நடுங்குவார்கள். கல்வி அப்புறம், முதலில் ஒழுங்கை கற்றுக்கொண்டு வெளியே போ என்பது அந்த நல்லாசிரியரின் தாரக மந்திரம். அவரின் மகன்தான் நடிகர் Charlie. 1000 கெட்ட பழக்கங்கள் நிறைந்த திரையுலகில் மிக கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டவர் இவர். இவரை பற்றி ஒரு சிறு கிசுகிசுவோ மோசமான நடிகன் என்றோ பண விஷயத்தில் கரார் என்றோ எந்த அவப்பெயரும் கிடையாது. கூடவே நல்ல புத்தகங்களை தேடி தேடி வாங்கி வாசிக்கும் பழக்கம் சார்லிக்கு உண்டு. சார்லியிடம் இருக்கும் இன்னொரு பழக்கம் சத்தமே இல்லாமல் ஏழை எளிய மாணவர்களுக்கு அவர்களின் உண்மை நிலை அறிந்து உதவுவது. என் அப்பா போல ஆசிரியராக இருந்திருக்க வேண்டியவன், ஆனால் நடிகன் ஆகிவிட்டேன். பாடம் நடத்தினால்தான் ஆசிரியர் என்பது இல்லை, படிக்க உதவினாலும் ஆசிரியர் தான் என்று கூறி அசரடிப்பார். இவரின் இல்லத்தில் பல நூறு அரிய வகை புத்தகங்கள் உண்டு. உலக இலக்கியங்களை விரல் நுனியில் வைத்திருப்பவர் Charlie. உலக சினிமாக்களும் இவருக்கு அத்துப்படி. இப்போது அப்பா வேடத்திற்கு ஆயத்தமாகிவிட்டார் என்பதால் மீண்டும் சினிமாவில் பிஸியாகி கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு நல்ல வழியில் பணம் வரணும், ஆனா அந்த பணத்தை உண்ண முடியாது, ஆனால் உதவ முடியும் என்பது சார்லியின் கொள்கை. குறிப்பாக கல்விக்கு உதவுவது இவரின் உயர்ந்த கொள்கை. வாழ்த்தலாம் நண்பர்களே. நன்றி.